ஏரியா ஃபுல்லாகவே இஸ்ரா தான் அதிகம். மரமாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஜூ பார்த்தீங்கன்னா ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயர் நல்லா நம்பிரும். இதான் வாங்கி தந்தாங்க. பதினஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். இதில் சீஸ் இருக்குது. முடிஞ்சால் நாளைக்கு தான் வண்டியை கழுவணும். வண்டி கழுவி பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். ஸோ இதுதான் அந்த பள்ளி. ஆனால் ஒளிச்சதுக்கு இங்கே இடம் இருக்கான்னு தெரில. ஸோ பண்ணுறாங்க, கெட்டி விட்டுருக்காங்க. பட் ஆனால் கடை எதுவுமே இல்லை இந்த ஏரியாவில். ஸோ இப்போ தான்
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ. இருங்க பாய்.
நம்ம கிளம்பி வந்துட்டோம். எங்கே வந்திருக்கோம்னா இன்றைக்கி ஒரு இஸ்ரா கணக்காக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மரமாக இருக்குது. இதுக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்கெட் உண்டு. ஸோ அங்கே தான் கிளம்பி வந்திருக்கோம். ஸோ ஆப்போசிட்டில் தான் வந்திருக்கோம். இதுதான் அந்த ஏரியா. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே இஸ்ரா தான் அதிகம். மரமாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஜூ கணக்காக இருக்குது. அங்கே தான் இறக்கி விட்ருக்கோம் மேடத்தை. ஸோ இறக்கி விட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். வரும்போதே பார்த்தீங்கன்னா குப்பூஸ் வாங்கினாங்க. அவங்க எல்லோரும் சாப்பிட்ற. பட் எனக்கு ஒன்று தந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா குப்பூஸ் கிடையாது, சீஸ் குப்பூஸ். ஒன்று பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரியாலு. உள்ள சீஸ்லாம் வச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இதுதான் இது. ஸோ இது உள்ள ஓப்பன் பிச்சு பார்த்தோன்னா உள்ள சீஸ் எல்லாமே இருக்குதும். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயர் நல்லா நம்பிரும். இதான் வாங்கி தந்தாங்க. பதினஞ்சு ரியால் நினைக்கிறேன். இதில் சீஸ் இருக்குது, அப்புறம் எக்கு வச்சு இருக்குது, நிறைய இருக்குது. பட் இன்றைக்கி வாங்கி தந்தாங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா ஜீரகம் கணக்காக இருக்குது. இது எல்லாமே போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதான் வாங்கியிருக்கோம். ஸோ வெயிட் பண்ணுறனால நீ சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டாங்க. நேராக இறக்கி விட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வந்துட்டேன். பார்க்கிங் பார்க்கிங்லாம் கிடையாது, எங்கேனாலும் நம்ம வண்டியை விட்டுக்கலாம். ஸோ நான் முன்னாடி இறக்கி விட்டு பேக் சைடு வந்துட்டேன். ஸோ பேக் சைடில் தான் வெயிட் பண்ணணும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி ஒரு எட்டு மணிக்கு வரைக்கும் இருந்தது. ஏன்னா நேற்று கஃபிலோட பையன் பார்ட்டி வச்சாங்க இஸ்ரால. அதனால் போய் சாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். ஸோ மொபைலில் சார்ஜே இல்லை. ஸோ வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. ஃபோனையும் பார்த்தீங்கன்னா ரூம்லேயே போட்டு போயிட்டேன். ஏன்னா நேற்று சரியாக ஒரு டியூட்டி, ஃபோனில் சார்ஜ் போட மறந்துட்டேன். அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எங்கள் வீட்டில் பார்ட்டி. பார்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு நான் தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஸோ எடுத்துகிட்டு வந்து அப்புறம் சாப்பாடு தந்தாங்க, சாப்பிட்டாச்சு. இப்போ இன்றைக்கி புதன்கிழமை. இன்றைக்கி எப்பவும் போல் டியூட்டி கிளம்பி வந்துட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு கிளம்பணும் டியூட்டி. ஸோ வர வழியில இந்த மாதிரி சாப்பாடு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு டீ காஃபி எல்லாம் வாங்கிட்டு இப்போ இங்கே வர ஆறரை கரெக்டாக என் ரூம்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்ரு. ஸோ அங்கே வந்து அப்போ இறக்கி விட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படியும் எனக்கு டியூட்டி முடிய பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரை பதினொன்றரைக்கெலாம் முடிஞ்சிடும். சீக்கிரம் வந்துட்டு மூணு மணிக்கெலாம் வந்துட்டு பதினொன்றரைக்கெலாம் முடிஞ்சிடும். ஸோ அதனால நம்ம ரூமில் போய் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த தெருவில் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேக் சைடு சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே இருக்குது. ஸோ வண்டிக்கு பேக் சைடு, சாரி வண்டிக்கு பின்னாடி ரோடு இருக்குது. இது மெயின் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இஸ்ரா தான். இந்த சைடில் இஸ்ரா, இந்த சைடில் இஸ்ரா, அப்போ நேராக லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரா. ஸோ இந்த இஸ்ரா பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் எடுத்துக்கலாம். ரெண்டுக்கு எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து இருந்துட்டும் போய். சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு நல்ல மழை இருக்குன்னு நியூஸ்லேயே வந்தது. அதுக்கப்புறம் மழை வரும் பார்த்தா நேற்று அதிகாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நாலு மணி இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் நல்லா மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் அவ்வளோதான். மற்றபடி மழை சவுதி ரியாத்தில் மழையே இல்லை. ஸோ ஜித்தாலாம் பார்த்தீங்கன்னா சரியாவில் மழை, ஜித்தாலாம் வெள்ளம். ஸோ ஃப்ரெண்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் மக்கா, மதினா இந்த எல்லா ஏரியாலையுமே சரியாவில் மழை. ஸோ மழை வந்தது பார்த்தீங்கன்னா நேற்று நார்மலாக இருந்துச்சு கூலிங்கு. ஸோ அதுக்கப்புறம் மழை பெய்யவே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியாவில் கூலிங்கு, நல்ல கூலிங் வந்துருச்சு. கிளைமேட் பார்த்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஃபுல்லாகவே ஓனர் வண்டி, கஃபில் வண்டி, என் வண்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜகதி. இந்த மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் வண்டியை கழுக. இப்போ இன்னைக்கு கழுகலாம் பார்த்தா காலைல ஒரு ஒரு மணிக்கெலாம் வெயில் அடிக்குது லைட்டாக. பட் இருந்தாலுமே கூலிங் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. கையெல்லாம் உரைச்சி போகிறது, உரையுத மாதிரி இருக்குது. முடிஞ்சால் நாளைக்கு தான் வண்டியை கழுவணும். வண்டி கழுவி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆச்சு. இந்த கூலிங் வந்ததுலேருந்தே வண்டி கழுவ பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஸோ இப்போ பார்ப்போம், இன்றைக்கி நேரத்தோட டியூட்டி முடிச்சுன்னா இன்றைக்கி நைட்டு எப்படியா ட்ரை பண்ணணும், பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ஸோ மழை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இருட்டி தான் இருக்குது. இங்கே ரியாத்தில் மழை வர்ற மாதிரி அறிகுறியே இல்லை. ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படி மழை வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் மழை வராது. ஒரு நாள் தான் பெஞ்சுது மழை. நேற்று காலையில் அதிகாலையில் பெஞ்சுது, அவ்வளோதான். வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆகுது. மணி பார்த்தீங்கன்னா அஞ்சரை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இங்கே மக மகரிப்புக்கு வந்து வாங்க சொல்லியிருக்காங்க. சரி வாங்க சொல்லிட்டாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது பள்ளி இருந்தால் போய் தொழுதுட்டு வரலாம்னு சொல்லி நேராக கிளம்பிட்டோம். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு பக்கத்தில் ஏதாவது பள்ளி இருக்கும். ஸோ அந்த பள்ளியில் போய் தொழுதுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் பண்ணணும். வாங்க போய் பக்கத்தில் தொழுதுட்டு வந்துடலாம். நான் நான் எப்படியும் பார்த்தீங்கன்னா சும்மா தான் வண்டியிலே வெயிட் பண்ணணும். மேக்ஸிமம் நேராக போனால் பார்த்தீங்கன்னா யூட்டர்ன் அடிச்சு வரணும். இந்த இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பள்ளிலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு, அப்புறம் அல்பேக்கு எல்லாமே இருக்குது. மேக்ஸிமம் நான் அவுட்டருக்கு போனால் அந்த மாதிரி கடை எதுவுமே இருக்காது. ஆனால் இந்த ஏரியாவில் எல்லா கடையும் இருக்குது. அதனால நம்ம தொழுதுட்டு பக்கத்தில் எங்கேயாவது வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். காற்று பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்குது, சிலு சிலுன்னு அடிக்குது காற்று. இவங்க பக்கத்தில் பள்ளியாசல் எங்கே இருக்குன்னு தெரியலையே. இந்த ரோட்டில் போகணும், இல்லைன்னா இதுதான் மெயின். நான் வந்த ரோடு இதுதான். கரெக்டாக அஞ்சு மணி தான் ஆகுது. செம்ம குளிர். காற்று பார்த்தீங்கன்னா அப்படியே அடிக்கும்போது மூச்சு ஒரு மாதிரியா இருக்குது, அந்த அளவு அடிக்குது காற்று. இதுவும் மெயின் ஏரியான்னு தான் நினைக்கிறேன். ஸோ இஸ்திரா இருக்குது. ஸோ தமாம் ரோட்லேருந்து லாஸ்ட் வரணும், ஒரு முப்பது கிலோமீட்டர். ஏரியா பேர் என்னன்னு தெரியல. ரிமாலு, ரிமால்லேருந்து உள்ளே தள்ளி வரணும். ஸோ இது அஞ்சு ரியால் கடைன்னு நினைக்கிறேன், ரைட் சைடு இருக்குது. ஆமாம், இது ஒரு அஞ்சு ரியால் கடை தான். இப்போ டைம் இருந்தால் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வரணும். இது ஒரு அஞ்சு ரியால் கடை. ஃபஸ்ட்டு போய் தொழுதுட்டு வந்துடலாம். தொழுதுட்டு வரும்போது இந்த கடைக்குள்ளே போகலாம். ஏன்னா வெயிட் பண்ணத்தானே செய்வோம். ஸோ அதனால பக்கத்தில் எங்கேயாவது இந்த மாதிரி ரவுண்ட் அடிச்சோன்னா நமக்கு டைம் பாஸ் ஆயிரும். பள்ளி தான் எங்கே இருக்குன்னு தெரியலை.
பள்ளியாசலை கண்டுபிடிச்சிட்டோம். தூரத்தில் ஒரு பள்ளியாசல் தெரியுது. ஸோ அங்கே தான் போகணும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்குது. பெட்ரோல் பம்புக்கு பேக்கில் தான் பள்ளி இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் ரவுண்ட் அடிச்சு வந்துட்டேன். பக்கத்தில் பள்ளி இல்லை. ஸோ இந்த ஏரியாவுக்கு பேக்கில் தான் இருக்குது. ஆனால் இந்த ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இல்லை. அடுத்த தெருக்கு போனால் ஈஸியாக நம்ம பள்ளிக்கு போயிடலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன் இந்த அஞ்சு ரியால் கடை. விட்டுட்டு தான் வரணும். ஸோ இந்த இதுக்கு தெரு இந்த தெருவில் போனால் நம்ம பள்ளியாசல் போய் பார்த்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கும்போது ஆடியோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. பாருங்கள், இந்த குளிர்லேயே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்காரங்க நிற்கிறாங்க வண்டி கழுவுறதுக்காண்டி. இந்த இருக்கு பாருங்கள் ஒரு குட்டி பள்ளி. ஆனால் இங்கே ஒழு செய்ய இடம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு கண்டெய்னர் பள்ளியாசல் இருக்குது, கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இதுதான் அந்த பள்ளி. ஆனால் ஒழு செய்யறதுக்கு இங்கே இடம் இருக்கான்னு தெரில. ஸோ வண்டியை விட்டுட்டு பார்க்கலாம். இங்கே ஒழு செய்ய இடம் இல்லையே. இந்த இருக்கு பாருங்க, இதான் பாருங்க டெம்பரவரியாக இருக்குது இந்த பள்ளி. இப்போ தொழுது முடிச்சிட்டோம். ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல இருந்து வந்தோமோ ஸோ அங்கேயே போயிட்டு வெயிட் பண்ணணும். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இந்த பள்ளி பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக தான் இருக்குது. ஆனால் இங்கே ஒளிச்ச இடம் இல்லை. நான் போய் பக்கத்தில் தான் போய் ஒளி செஞ்சுட்டு வந்தேன். லெஃப்ட் சைடில் தான் அஞ்சு ரியால் கடை. நம்ம நேராக போய் முதல்ல இருந்த பார்க்கிங்க்கே போயிட வேண்டியதுதான். அங்கே போயிட்டு வெயிட் பண்ணணும். கரெக்டாக பதினோரு மணி. ஏன்னா அடிக்கிற குளிருக்கு ரொம்ப நேரம்லாம் நிற்க மாட்டாங்க. பதினோரு மணிக்கெலாம் திரும்பி வந்துடுவாங்க. நம்ம விட்ட இடம் எங்கே இருக்குன்னா நேராக போயிட்டு லெஃப்டில் போகணும். ஸோ இங்கெல்லாம் கடை இப்போ தான் ரெடி பண்ணுறாங்க, கட்டி விட்டுருக்காங்க. பட் ஆனால் கடை எதுவுமே இல்லை இந்த ஏரியாவில். ஸோ இப்போ தான் இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகி வருது, கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வருது. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ லெஃப்டில் திரும்பிட்டு நேராக நம்ம பார்க்கிங்கே போயிடலாம். அந்த ரைட்டில் தெரியுது பாருங்கள், வண்டியாக நிற்கிது பாருங்கள், அங்கே தான் வந்திருக்கேண்ணா. இது இஸ்லாம் தான் நினைக்கிறேன். அல்லது காவா எதுவாக இருக்குமா, இல்லை ஷூவா, இல்லை என்னன்னு தெரியல சரியா. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் தான் வண்டியை பார்க் பண்ணியிருந்தேன். இங்கே போய் பார்க் பண்ணிட வேண்டியதுதான் பழைய மாதிரியா. எஸ், பழைய இடத்துக்கே வந்துட்டோம்.